இந்த மாதிரி முக்கியமான விஷயத்தை வந்து சுவாமிகள் நேரடியாகவே சொல்லுவாங்க, மறைமுகமாகவும் சொல்லுவாங்க. ஆனால் கண்டிப்பாக சொல்கிறாங்க, சுவாமிகள் வந்து சுவாமிகிட்ட போய் உட்காந்தாலே அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாலே நம்மளுடைய கர்மாக்கள் அப்படியே கரைஞ்சிருங்க. கற்பூரம் தீயில கரையிற மாதிரி அப்படியே நம்ம கர்மாக்கள் ஃபுல்லாக கரைஞ்சிருங்க. சித்தர்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு இதுதாங்க ரொம்ப பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. இந்த உலகமே, இந்த உலகத்தில் நாம் தோன்றதே நம்ம செய்த கர்மாக்களை குறைக்கிறதுக்காக தான். ஆனால் அது யாருக்குமே தெரியாமல் மேலும் மேலும் கர்மாக்களை சேர்த்துக்கிட்டே இருக்காங்க. இந்த உலகத்தில் கர்மாக்களை குறைக்கிறதுக்கு தான் நம்ம பார்க்கணுமே தவிர அந்த வகையில் சித்தர்களை நம்ம தேடி போகும்போது நம்மளோட கர்ம வினைகள் முழுவதுமாக குறைக்கப்படுங்க. ஒரு சித்தர் நம்மளை அடிக்கிறாங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிற கர்மாக்களை அவங்க எடுத்துக்கிறாங்கன்னு தான் அர்த்தம். அதனால் நம்ம திட்டிட்டு வரக்கூடாது. ஏன்னா நம்ம போனால் நம்மளை அவர் அடிச்சிட்டாரு அப்படின்னு திட்டிட்டு வரக்கூடாதுங்க. காசி சுவாமிகள் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டதாரிங்க, பிகாம் முடிச்சிருக்காரு, நிறைய இடத்துல வேலை செஞ்சிருக்காரு. வேலை செஞ்சுட்டு எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை தேடி வந்திருக்காருங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு நேரம் இருந்ததுன்னா கண்டிப்பாக திருமணஞ்சேரி வந்தீங்கன்னா சுவாமிகளை தரிசனம் செய்யுங்க. மிகப்பெரிய அற்புதமான மகான் சுவாமிகள். சுவாமிகள் பேசுவாருங்க, நல்லாவே பேசுவார், அற்புதமாக பேசுவார். உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகத்தை சுவாமிகள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அவரை தொந்தரவு செய்யாதீங்க. சுவாமிகளுக்கு போகும்போது டீனா ரொம்ப பிடிக்குங்க. டீ பிஸ்கெட் வாங்கிட்டு போய் கொடுங்க சுவாமிகளுக்கு, சாப்பிடுவார், விருப்பப்பட்டு சாப்பிடுவார். கூல்ட்ரிங்க்ஸ்னால் சாப்பிடுவார். அதுவும் ஒரு சிலது தான் சாப்பிடுவாங்க. நான் சொல்கிறேன்னு வாங்கிட்டு போயிட்டு சுவாமி சாப்பிடலன்னா என்னை திட்டாதீங்க. சுவாமிகளுக்கு எது விருப்பமோ அதை எடுத்து சாப்பிடுவாங்க. அடுத்தது நாம் மூணாவதாக பார்க்கக்கூடிய சித்தர் யாருன்னா ஸ்ரீ ராஜசேகர சுவாமிகள். சுவாமிகளை பற்றி ஏகப்பட்ட பேருக்கு தெரியாது. ஏன்னா சுவாமிகள் மறைமுகமாக தான் தற்போதைய இருந்துட்டு இருக்காங்க. இவங்களை பற்றி சொல்லலாமா வேணாமா அப்படிங்கிறது கூட எனக்கு தெரியல. ஏன்னா சுவாமிகளோட எந்த ஒரு வீடியோவும் வெளியில் யாருக்குமே போகலை, ரகசியமாகவே இருக்குது. ஃபோட்டோஸ் மட்டும் இருக்குது, அதுவும் நெட்லேயே தான் நான் எடுத்தேன். சுவாமிகள் தற்போதைய எங்கே இருக்காங்கன்னா மன்னார்குடி, ராஜ மன்னார்குடி இருக்கலாங்க. அதுலேருந்து மதுக்கூர் போகணும். மதுக்கூர் பக்கத்தில் படப்பேக்காடு அப்படின்ற ஊர் இருக்குங்க. அங்கே தான் சுவாமிகள் இருக்காங்க. அங்கே இறங்கிட்டு நீங்கள் விசாரிங்க, இந்த மாதிரி ராஜசேகர சுவாமிகள் ஒருத்தவங்க இருக்காங்களா, எங்கே இருக்காங்க அப்படின்னு. அவர் நிர்வாணமாக இருப்பாருங்க. நிர்வாண சுவாமிகள்னு சொல்லி கேளுங்க. அப்போ தான் ஒரு சில பேர் விவரம் சொல்லுவாங்க. அப்படி சொல்லி நீங்கள் கேளுங்க, சுவாமிகளை பாருங்கள். அந்த சுவாமிகளும் நல்லாவே பேசுவாங்க. ரொம்ப அற்புதமான சுவாமிகள். சுவாமிகள் பற்றியான ஒரு அனுபவம் வந்து எனக்கே ஏற்பட்டிருக்குங்க. நாங்கள் நண்பர்கள் 3 பேருங்க சுவாமிகளை பார்க்கறதுக்காக போகிறோம். பைக்கிலே போகிறோம். கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ட்ராவல் நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து சுவாமிகளை பார்க்கறதுக்கு பைக்கிலே போகிறோம். நாங்கள் 3 பேரும் ஒவ்வொரு பிளான் வச்சுருந்தோம். எனக்கு வந்து ஃபியூச்சரில் எந்த ஒரு பிளானும் கிடையாதுங்க. நான் எதுவுமே யோசிக்கல. பிரெயினை வந்து பிளாங்காக தான் வச்சுருந்தேன். இன்னொரு நண்பர் வந்து துணி பவுடர் கம்பெனி வைக்கலாம்னு சொல்லிட்டு அவர் ஒரு டிசிஷனில் இருந்தார். இன்னொரு நண்பர் பழக்கடையை வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு டிசிஷனில் இருந்தார். நாங்கள் 3 பேரும் சுவாமிகள்கிட்ட போகிறோம். சுவாமிகள்கிட்ட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சுவாமிகள் வந்து அங்கே தோப்புல இருப்பாருங்க. முன்னாடி வந்து ஒரு ஆலமரம் இருக்கும். அங்கே வந்து மக்கள் எல்லாமே உட்காந்துருப்பாங்க. சுவாமிகள் கூப்பிட்டதுக்கு அப்புறம் தான் இங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே அங்கே போவாங்க. ஏன்னா சுவாமிகளை பார்க்க ஏகப்பட்ட பேர் வந்துட்டே இருப்பாங்க. எல்லாராலையும் முழுமையாக சுவாமிகளை பார்க்க முடியாதுங்கிறதுனால சுவாமிகள் கூட எப்பொழுதுமே ஒரு 4 பேர் இருப்பாங்க. அவங்க வந்து மக்களை வந்து அந்த இடத்துல உட்கார சொல்லியிருப்பாங்க. சுவாமிகள் எப்போ கூப்பிட்றாங்களோ அவங்க வந்து வெளியே கூப்பிடுவாங்க, வாங்கன்னு சொல்லுவாங்க. சொன்னோன்னே இங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே வேக வேகமாக ஓடுவாங்க. சுவாமிகளை பார்க்கும்போது சட்டையை கழட்டிருங்க.
ஏன்னா அவருடைய ஆற்றல் நம்ம உடம்புக்குள்ள முழுமையாக இறங்கும். நாங்கள் 3 பேரும் போயிருந்தாங்க. போகும்போது முதல் நண்பருக்கு வந்து சுவாமிகள் ஒரு பைய எடுத்து கொடுத்தாங்க. அது என்னடா திறந்து பார்த்தா வெறும் பழமாக இருக்குது. அந்த பையன் நான் பழக்கடை வைக்கிறதா டிசிஷன் எடுத்திருந்தான். கரெக்டாக அந்த பையனுக்கு பழத்தை கொடுத்துட்டாரு. இன்னொருத்தவனுக்கு துணி போடுற கம்பெனி வைக்கலான்னு ஒரு ஐடியா. அவனுக்கு வந்து கை நிறைய திருநீர் அள்ளி கொடுத்துட்டாரு, இந்தாப்பா வச்சுக்கோ அப்படின்னு. எனக்கு நான் எந்த ஒரு டிசிஷனும் எடுக்கலாங்க. சும்மா நார்மலாக போனேன். என்கிட்ட ஒரு கவர் எடுத்து கொடுத்தாரு. நான் கையில் வாங்கி வச்சுக்கிட்டேன். கவர் கையில் வாங்கினதை நான் மறந்துட்டேன். எனக்கு எதுவுமே தோணலை. கொஞ்ச நேரம் கழிச்சு என்னடா கையில் ஏதோ இருக்குது அப்படின்னு திறந்து பார்த்தா உள்ள காவி வேஷ்டி இருக்குங்க. என்னால் நான் அப்படியே அசந்து போயிட்டேன். ஏன்னா என்னுடைய அப்பா வந்து டெக்ஸ்டைல் வச்சுருக்காங்க, ஜவுளி கடை வச்சுருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி சுவாமிகள் ஒரு ஜவுளி கடை பையில் துணி போட்டு என்கிட்ட கொடுத்தாரு. இந்த மாதிரி நாங்கள் 3 பேரும் ஒவ்வொரு சிந்தனையில் போனோம். எங்களுக்கு ஏற்ற மாதிரி சுவாமிகள் ஆசீர்வாதம் செஞ்சாங்க. இவருடைய குருநாதர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மன்னார்குடியில் சூட்டுக்கோல் ராமலிங்க சுவாமிகள் இருக்காங்க. அவங்க தான் இவங்களுடைய குருநாதர். கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா சுவாமிகள் சூட்டுக்கோல் ராமலிங்க சுவாமிகள்கிட்ட கொஞ்ச நாள் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து சுவாமிகள் இங்கேயே தங்கிட்டாங்க அந்த படப்பைக்காடு அப்படிங்கிற இடத்துல. உண்மையால் ரொம்ப அற்புதமான மனிதருங்க சுவாமிகள். நாங்கள் அங்கேருந்து கிளம்பும்போது சுவாமிகளை ஐயா நாங்கள் போயிட்டு வரோங்க ஏன்னு சொல்கிறோம். மறுபடியும் சுவாமிகள் எழுந்திருச்சு எங்களுக்கு கை குப்பி வணங்குறாருங்க. இந்த மாதிரி ஒரு மகான வாழ்க்கையில் நான் பார்த்ததே கிடையாதுங்க. ஒரு அற்புதமான சுவாமிகள்னு சொல்லப்போனால் ராஜசேகர சுவாமிகள். சுவாமிகளோட பெயர் ராஜசேகர சுவாமிகள். நிர்வாணமாக இருப்பாங்க. அவ்வளவுதாங்க 3 சித்தர்களை பற்றியான வரலாறு.